Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னா சீயக்காய் பொடி தயார் பண்ண போகிறேன். வாங்க, என்ன பொருள் சேர்த்து எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வந்து சீயக்காய் அரைக்கிறதுக்காண்டி நான் ரோஸ் வாங்கிட்டு வந்து காய வைக்கிறேன். இப்போ இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். பன்னீர் ரோஸு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், என்ன நான் சேர்க்கணும்னு காமிக்கிறேன். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இது பொடியாகவும் விற்கிது, பொடியாக வேணாலும் வாங்கி. நான் எடையெல்லாம் அப்புறமா நான் காயஞ்சதுக்கு ஒருபாடு எடையெல்லாம் எவ்வளவு சேர்க்குறேன்னு சொல்லிக்கிறேன். இது வந்து வேப்பந்தழை, இதையும் காய வச்சுக்குவோம். அப்புறம் வந்து பூலா தலைன்னு சொல்லுவாங்க. அது இங்கே கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. எல்லாமே நான் அலசிட்டு, தூசியெல்லாம் இருக்கும், மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம தலைக்கு சேர்க்குறது, அதனால் அலசிட்டு தான் வச்சுருக்கேன். இதையும் நல்லா உதவி காய வச்சுக்குவோம். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சரக்கு சரக்காக காஞ்சிரும். நான் காஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம எவ்வளோ சேர்க்கணும்னு கரெக்டாக சொல்கிறேன். இது வந்து செம்பருத்தி இலை, இதையும் அலசிட்டு தான் வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை, செம்பருத்திலேயே இலையும் பொடி கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பூவும் காய வச்ச பூ எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இது எங்களுக்கு கிடைச்சிது, அதனால் நான் இலை பறிச்சுக்கலாம்னு நான் பொடி வாங்கலை. கடையில் வாங்கினீங்கன்னா இலையா இல்லாமல் பொடியாக கிடைக்கிது. இப்போ இலையெல்லாம் காய வச்சாச்சா. இப்போ வந்து ஆவாரம் பூ தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து 1/4 கிலோ வெயிட்டு, இதையும் கொட்டி காய வச்சுக்கலாம். இது வந்து பூந்தி கொட்டை வந்து ஒரு 1/4 கிலோ, வெட்டி வேர் வந்து ஒரு 50 கிராம், வெந்தயம் எடுத்துருக்கிறேன், அது வந்து ஒரு 300 கிராம், ஆளி விதை வந்து 150 கிராம், சீயக்காய் வந்து 1 கிலோ. இதுக்கு வந்து இன்னும் என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ ஒன்றையும் வாங்கி சேர்க்கணும். செம்பருத்தி பூவும் கிடைக்கல, இங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கல, கடையிலையும் நாட்டு மருந்து கடையிலையும் இல்லை, பொடி தான் இருக்குன்னு இருக்காங்க. அது நம்ம அப்போக்கி வாங்கிக்கலாம், அது ஒன்றையும் வாங்கிக்கணும். இப்போ எத்தனை பொருள் சேர்த்துருக்கோம்னா 14 பொருள் சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையுமே பிரித்து கொட்டிட்டானா இப்போ வெயிலில் வந்து நல்லா சீயக்காய்லாம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க, வதக்கு வதக்குன்னு இருக்கா.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இல்லாமல் ஒடிச்சாக்கா படக்கு படக்குன்னு ஒடியணும். கையில் அள்ளி ஒடிச்சா படபடன்னு ஒடியணும். அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ காய வச்சுக்கணும். சரக்கு சரக்காக காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இலைங்களும் அள்ளி கையில் நொறுக்கணும்னா நொறுங்கணும். அந்த மாதிரி காய வைக்கணும். இலை பூ எல்லாமே எல்லாத்தையும் நான் காய வச்சுக்கிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். சீயக்காய் நம்ம ரெடி பண்ணோமா, எல்லாம் காய வச்சோமா. இப்போ 2 நாளாக வச்சு காய வச்சு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி நான் உங்களுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் கொட்டையில் வெயிலில் கொட்டையில் உடச்சி காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உடையணுங்க. எதை எடுத்து உடச்சிங்கனாலும் புடக்கு புடக்குன்னு உடையணும். அந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். சூப்பராக நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி காய வச்சாதான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா காஞ்சிச்சு. இப்போ இலையெல்லாம் நான் காமிக்கிறேன் பாருங்க. பன்னீர் ரோஸ் பாருங்கள், நேற்று எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொட்டினோம். இது எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பொடி நல்லா நைஸாகவே கிடைக்கும். இந்த மாதிரி காய வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து எவ்வளோ எடுத்துக்கன்னா 1 கிலோ சீயக்காய்க்கு நான் எல்லா அளவுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். 150 கிராம் காய வச்சு 150 கிராம். இது வந்து பூலாதலை. இது பூலாதலைன்னா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். இதை என்ன செய்வோம்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் சும்மாவே கொடி கொடியாக போகும். இது இந்த கொடியை பறித்து வச்சு கருங்கல் கிடக்கும்ல துணி துவைக்கிற கல், அந்த கல்லில் வச்சு தேய்ச்சோம்னா நல்லா முறை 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 முறையாக வரும். அதை அள்ளி ஒண்டியும் வச்சு தலையில் தேய்ச்சி குளிப்போம். அவ்வளோ ஒரு குளிர்ச்சி இது. இதெல்லாம் அப்போ உள்ளது, பாரம்பரியமாக அப்போ உள்ளது இது. இப்போ நான் இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து கணக்கெல்லாம் இல்லை, இது எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 100 கிராம் காய வச்சு ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் இந்த வேப்பிலையும் காய வச்சு ரெண்டையும் சேர்த்து 1/4 கிலோ எடை போட்டு வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை குளிர்ச்சி, நல்லா குளிர்ச்சி. இது செம்பருத்தி இலை வந்து நல்லாவே குளிர்ச்சி தான் நம்ம உடம்புக்கு. இதுவுமே எல்லாருக்குமே தெரியும். இதுவுமே காய வச்சு 150 கிராம் எடை போட்டு வச்சுருக்கிறேன். காய வச்சு 150 கிராம் நல்லாவே காஞ்சிச்சு பாருங்க. இன்னும் இந்த அளவுக்கு காய வைக்கணுங்க. சரக்கு சரக்காக காய வச்சு வச்சுக்கணும். நாங்கள் ஏற்கனவே இந்த பொடி வந்து நாங்கள் இப்போ விற்கிறதுக்காக ஒண்டி நான் அந்த பொடியை சரி பண்ணல. நாங்கள் வீட்டுக்கே நாங்கள் இந்த பொடி தான் இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு என் பேத்திக்கெல்லாம் இந்த இதுதான் தேய்ச்சி விடுவோம். எங்கள் மருமக பொண்ணு நாங்கள் எல்லாருமே இதுதான் தேய்ச்சிக்குவோம். சரி, அது நல்லா தான் இருக்குது. சரி நம்ம செஞ்சு கொடுப்போமாப்பான்னு கேட்டேன். சரி செஞ்சு கொடுப்போம்னு சொன்னாலும் அதனால் செய்கிறேன், ரெடி பண்ணுறேன். இது எல்லாமே உங்களுக்கு நேற்று அளவு நான் சொல்லிட்டு தான் கொட்டின காய வைக்கலே எல்லா அளவுமே சொல்லிட்டேன். அவ்வளோதான். இதை போய் இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துட்டு நான் காமிக்கிறேன். இது கஞ்சியில் சேர்த்துக்கணுங்க. நம்ம சோறு வடிக்கிற கஞ்சி, நைட்டு முதல் நாள் சோறு வடிக்கிறோம்ல மத்தியானம், அந்த கஞ்சியை எடுத்து வச்சுக்கணும். அந்த கஞ்சியோட இதை தேய்ச்சி குளித்தோம்னா சொல்லவே வேண்டியதில்லை. அப்படி ஒரு குளிர்ச்சி, அப்படி ஒரு முடிக்கு நல்லது. நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே 14 பொருள் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக நல்லா முடி வளரும். வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் ரெடி பண்ணிக்கிறீங்களா இருந்தாலும் ரெடி பண்ணிங்க. நான் கரெக்டாக அளவு சொல்லியிருக்கேன். இதை போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா இந்த மாதிரி நொறுக்கி விட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா நொறுக்கி விட்டு கொண்டு போனோம்னா நம்ம சின்ன இனத்தில் கொண்டு போகலாம். செம்படத்து வழியெல்லாம் கொண்டு போக ஈஸியாக இருக்கும். அப்படியே அள்ளினோம்னா பெரிய இடமா வேணும். நல்லா நொறுக்குனாலே எப்படி நொறுங்கிடுது பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம காய வச்சு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி காய வச்சு செய்யுங்க பொரியல. இதில் வந்து இன்னும் ஒன்றே ஒன்று சேர்க்கணும், செம்பருத்தி பவுட்ரு. நான் அதை உங்கள்கிட்ட காட்டிகிட்டே நான் சேர்த்துக்கிறேன். அது பவுட்ரு தானே வாங்க போகிறோம், அதனால் அதை வாங்கி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு வந்து எங்கள் பொண்ணு தான் செஞ்சுக்கிட்டே இருக்கும். என் பொண்ணு தான் செஞ்சு அதுக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு, அது பிள்ளைங்களுக்கு தேய்க்கிறதுக்கெல்லாம் இது செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் பாப்பா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் கேட்காது. இதுதான் முடிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது இதே தான் போடும். அது பொண்ணுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால தான் இப்போ சரி அதுக்கு தான் இப்போ அதுதான் எல்லா அளவுமே எனக்கு சொல்லி கரெக்டாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் மருமகளுக்கும் அதுதான் ரெடி பண்ணி கொடுப்போம். அது பொண்ணுக்கு செய்யலை, அதுக்கும் எங்கள் பாப்பாவுக்கும் கொடுக்குறோம். இதை போய் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சீயக்காய் பொடி போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இதை இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம செம்பருத்தி பவுட்ருன்னா கலக்கலையா, பூ பவுட்ரு, அதை கலந்துடலாம். நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி கொடுத்துருக்காங்க. எப்படி இது மாதிரி அரைக்கிறதுனா நம்ம நல்லா காய வைக்கணும். நம்ம காய வச்சதுல தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பவுட்ரு எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு நைஸாக கண்ணுக்கு வைக்கிற மை மாதிரி இருக்குது. சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்காங்க. அப்படி காய வச்சு நாங்கள் கொடுத்து விட்டோம். நீங்களும் அந்த மாதிரி காய வச்சு கொடுங்க. வாசமும் அப்படி ஒரு வாசம், கும்முன்னு வாசிக்குது. இப்போ இதில் கொட்டி நம்ம இந்த பவுடரை கொட்டி, செம்பருத்தி பூ பவுடரை கொட்டி கலந்துவிட்டு ஒரு டப்பாவில் அள்ளி காற்று போகாமல் வாசம்லாம் போகாமல் வச்சுக்கலாம். இதுவே இப்போ 2-3 பேர் காசு போட்டு விட்டாங்க. அவங்களுக்கு பாக்கெட் போட்டுருவோம். போட்டுட்டு மறுபடியும் ரெடி பண்ணணும். எத்தனை தான் நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலும் வீட்டில் தயார் பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. எப்படியா இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது கலக்காமல் அவங்க செய்ய மாட்டாங்க. ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னு நம்ம இயற்கையாக நம்ம வீட்டுக்கு எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்குறோமோ அது மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பராகவே நல்லாவே இருக்கும். ஆனால் கஞ்சி, பழைய கஞ்சி வச்சுருந்து முதல் நாள் வடிக்கிற கஞ்சியில் சேர்த்து தேய்ச்சிங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை. அப்படி ஒரு இதாக இருக்கும், குளிர்ச்சி. தாம்பாளத்தில் நான் கொட்டி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து இப்போ இந்த பாத்திரத்தில் கொட்டி நம்ம இந்த பொடியை கலந்துக்குவோம். பவுட்ரு இருக்குல்ல, செம்பருத்தி பூ பவுட்ரு, அதை கலந்துக்கணும். இதையே கொட்டி நம்மளால் நல்லா கலக்க முடியாது. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் கொட்டி கலந்தாதான் எல்லாத்தையும் நல்லா கலக்கலாம். இதில் மாற்றிட்டு கலந்துக்குவோம். 100 கிராம் செம்பருத்தி பூ பவுட்ரு வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பவுடரை, செம்பருத்தி பூ பவுடரை இதில் கொட்டிட்டு கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் கொட்டி கலந்தோம்னா நல்லா மெதுவாக பறக்கும். அதனால் மெதுவாக கொட்டி கலந்துக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு நான் தேய்ச்சி தலையை தேய்ச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், நல்லா கலரி கொடுத்துட்டேன். இதை பள்ளி நம்ம டப்பாவில் அள்ளி மூடி வச்சிடலாம். சீயக்காய் பொடி நம்ம ரெடி பண்ணிட்டு இருந்தோமா, அந்த சீயக்காய் பொடி தான் தேய்க்க போகிறேன். அதுக்கு நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் தலையில் வச்சுருக்கேன். எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்கேன்னு பார்த்துங்க. இப்போ நம்ம சீயக்காய் பொடி எடுத்துகிட்டு போய் தேய்ச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இந்த ஸ்பூனால் நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், போதும் எனக்கு. இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போதும். நான் இப்போ தேய்ச்சிக்கிட்டு வந்து தலை எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், நான் அந்த சீயக்காய் பொடி போட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் எண்ணெய் வச்சு தான் தேய்ச்சேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா இருக்குங்க. சாம்பை வச்சு தேய்ச்சிக்கிட்டு ஏதாவது இதுல கெமிக்கல் கலந்து இல்லாமல் இந்த சீயக்காய் பொடி அவ்வளோ அருமையாக இருக்குது. நாங்கள் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் அப்போலேருந்து அதான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம், சீயக்காய் பொடி ரெடி பண்ணியிருக்காச்சும் உங்களுக்கு லாவாக காமிக்கிறேன். சூப்பராகவே இருக்குங்க. யாருக்கெல்லாம் அந்த சீயக்காய் பொடி வேணும்னு மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.